சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. இப்போ வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு பண்டிகை வந்துச்சுனாவே போதும், நாம் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாச்சும் மளிகை பொருட்கள் வாங்க போகிறோம் அப்படின்னா மளிகை கடையில் வேறு லெவலில் ரேட்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டே நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஆகிடும், நம்ம வந்துடுவோம். எதற்காக சொல்கிறேன்னா ஒவ்வொரு மளிகை பொருட்களுமே ரேட்டு அந்த அளவில் இருக்கும். ஸோ இதற்காக தான் தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். இதன் மூலமாக இப்போ வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நீங்கள் மலிவு விலையில் மளிகை பொருட்கள் அனைத்துமே வந்து பெற்றிருக்க முடியும். போன தீபாவளி சமயத்தில் கூட்டுறவுத்துறை மூலமாக இனிப்புகள் மற்றும் மளிகை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது போல பொங்கல் பண்டிகையின் போதும் கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மலிவு விலையில் மளிகை பொருட்கள் விற்பனை செய்ய தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. ஸோ இந்த கூட்டுறவு பொங்கல் அப்படின்ற பெயரில் மளிகை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு மலிவு விலையில் நம்மளால் வாங்கிக்க முடியும். அதற்கான அரசு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன ரேட்டில் நமக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். மூன்று விதமான பொங்கல் தொகுப்பாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொண்ட சாதாரண பொங்கல் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இரண்டாவது சிறப்பு பொங்கல் தொகுப்புன்னு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா விலை கொண்ட பொங்கல் தொகுப்பு. அண்ட் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பெரும் பொங்கல் தொகுப்பு அப்படின்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்ய போகிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அந்த விலைகளில் என்னென்ன நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இது எங்கே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூட்டுறவு மொத்த பண்டக சாலைகள், பிரதம மந்திரி கூட்டுறவு பண்டக சாலைகளில் பரிசு தொகுப்பு விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கூட்டுறவுத்துறைக்கு போயிட்டு நீங்கள் இந்த பொருட்களை மலிவு விலையில் பெற்றுக்க முடியும். சரி, ஓகே, இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். பச்சரிசி, பாகு வெல்லம், ஏலக்காய் அஞ்சு கிராமு, முந்திரி, ஆவின் நெய் ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உலர் திராட்சை இதெல்லாம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் வந்துடும். அதுவே நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பட்ஜெட்டில் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா மஞ்சத்தூள், சர்க்கரை, துவரம்பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நீட்டு மிளகாய், தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய்த்தூள், செக்கு கடலை எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் உள்ளிட்ட இருபது பொருட்கள் அடங்கிய தொகுப்பு விற்பனை செய்யப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னும் போது முப்பத்தி ஐந்து பொருட்கள் கொண்டது கொடுக்க போகிறாங்க. மஞ்சத்தூள், சர்க்கரை, துவரம்பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம்பருப்பு, நீட்டு மிளகாய், தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய்த்தூள், செக்கு கடலை எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், வரகு, சாமை, திணை, ரவை. ஸோ இவையெல்லாம் சேர்த்து தான் முப்பத்தி அஞ்சு பொருட்களாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாருக்காச்சும் மலிவு விலையில் இந்த பொருட்கள் அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கூட்டுறவுத்துறைக்கு சென்று நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.